எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய முழுமையான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அட்டகர்மங்களிலே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றி, விரும்பிய நபர்களையும் விரும்பிய தெய்வங்களையும் மற்றும் ராஜ வசியங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான வசிய முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். வசியம் என்னன்னா எவரையும் தன்னை நோக்கி கவர்ந்து இழுப்பது, நம்மீது பிரியத்தை பொழியச் செய்வது, இதுதான் வசியம்னு சொல்றது. கிட்டத்தட்ட ஆக்ருஷ்ணம் வசியம் ரெண்டுமே குழப்புற மாதிரி இருக்கும் உங்களை. ஆக்ருஷ்ணம்னா அழைப்பது, நம்மை நோக்கி கொண்டு வர வைப்பது. இது வந்து நகை, புதையல், தெய்வங்கள், பேய் பிசாசுகள் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வசியங்கிறது அன்பினை செலுத்தி அதன் பிறகு நம் சொல்லுக்கு கட்டுப்பட வைப்பது வந்து வசியம். நம்ம மேல ஒரு பாசிட்டிவ் தாட்டை கொண்டு வர வைக்கிறது. இதுக்கு பல வகையான நிலைகள் இருக்குது. அதாவது ஆட்டுவிப்பது, அவர்களின் மீது பார்த்தீங்கன்னா மைல்டாக பிரயோகம் செய்வது, இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய எல்லாமே பாசிட்டிவ் வைப் தான், நல்ல எண்ணத்தோட தான் சொல்கிறோம், தெய்வ கடாட்சத்தோட சொல்கிறோம். இது எந்த மாதிரி வேலை செய்யும்னா, நம்ம மேலே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கை, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அவங்களுக்கு ஏற்படுத்தும். இப்படி ஏற்படுத்துறதுனால நம்ம மேலே ஒரு நல்ல பிரியத்தை அவங்க செலுத்துவாங்க, நம்ம மேலே நல்ல அபிப்பிராயத்தை செலுத்துவாங்க. அதனை தவிர்த்து நாம் வந்து ஒருத்தரை வசியம் செஞ்சிட்டா உக்காருனா உக்காருவாங்க, நில்லுனா நிற்பாங்க. 1,00,000 ரூபா வீட்டில் இருக்கா போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால் 1,00,000 ரூபா எடுத்துகிட்டு வந்து நம்மளோட கையில் கொடுப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க, கற்பனை கூட பண்ணி பார்த்துறாதீங்க. அப்படியெல்லாம் நடக்காது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. வசியம் என்பது ஒரு பாசிட்டிவ் வைப்பை, நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்பை அவர்களிடத்துல செலுத்துறது தான் வசியம் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த வசியம் அப்படிங்கிறத செய்யறதுக்கு பல வகையான முறைகள் இருக்கு. மந்திரம், எந்திரம், தாந்திரீகம், மூலிகைகள் என்று இருக்குது. இதில் இந்த தாந்திரீக பிரயோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமன். இன்றைக்கும் நிறைய நண்பர்கள் செய்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்கேயாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது நல்ல வேலைகள் செய்யும். இப்போ ஒரு வீடு வாங்கிறதுக்கு பார்க்க போகிறோம், நிலம் வாங்க பார்க்க போகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, சிவப்பு கலர் துணி போட்டு போம்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த சிகப்பு நிற துணியை ஏன் போட்டு போக சொல்கிறோம்? போகிற காரியம் இந்த சிகப்பு நிறம் என்பது வசிய நிறம். இதை போட்டு போனால் போகும் காரியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கி அது உங்களுக்கு ஜெயமாகும். இன்னும் சில வீடுகளில் எங்கேயாவது ஒரு சுபகாரியத்துக்கு போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு போகும்போது நாம் அங்கே பேசக்கூடிய பேச்சும் நம்மளுடைய உடல் தேஜஸும் அதிகரிக்கும். இதனால் மற்றவர்கள் நம்மளுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். நமக்கு இடையூறாக அவர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. இது வந்து சத்ரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியம். சத்ருக்களை வசியம் பண்ணும்போது எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது வசியத்திலேயே. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து வெள்ளெருக்கன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இந்த வெள்ளெருக்கன் அப்படிங்கிற செடி எல்லார் வீட்டிலும் வளர்க்க வேண்டியது. நம்ம வீட்டிலேயே வளருது. நான் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களும் வளர்த்துறாங்க. சில மூலிகைகளுக்கு தான் இயற்கையாகவே வசிய சக்தி இருக்கு. அதில் வெள்ளெருக்கன் செடியும் ஒன்று. வெள்ளெருக்கன் செடி அப்படிங்கிற அந்த ஒரு செடி ஒரு வீட்டில் வளர்ந்ததுன்னா அங்கு அவ்வளவு சீக்கிரம் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகியவைகள் உள் நுழையாது. அந்த வீட்டில் பண பிரச்சனை இருக்காது, செல்வ பிரச்சனை இருக்காது, சுபகாரிய தடைகள் இருக்காது, குடும்பமே சேமமாக வளரும். இந்த வெள்ளெருக்கன் செடியில கிடைக்கிற ஒவ்வொரு பாகமுமே சுபமான வசிய பலன்களை கொடுக்கக்கூடியது. உதாரணத்துக்கு வெள்ளெருக்கன் செடி வந்து நல்லா வளர்ந்த நிலையில ஒரு 7-8 வருஷத்துக்கு மேல, அதாவது சாஸ்திரப்படி 12 வருடங்கள் வளர்ந்த வெள்ளெருக்கன் செடியின் வடக்கு வேரை பிடுங்கி அதில் விநாயகர் செய்து அந்த விநாயகரை நாம வந்து வீட்டு பூஜை அறையில வச்சு கும்பிட்டோம்னா தனவிஷயம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. ஆமா, அதுக்குன்னு 12 வருஷம் வெயிட் பண்ணுங்கிறதுல நார்மலாக ஓரளவுக்கு பெரிதாக வளர்ந்த வெள்ளருக்க செடியிலேருந்து வடக்கு வேரை உடைச்சி நம்ம பிள்ளையார் செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடியது இந்த Vellerukku Thiri. வெள்ளெருக்கன் செடியினுடைய தண்டு பகுதியை வந்து கிழித்தெடுத்து நல்லா காய வச்சுட்டு நல்லா திரிச்சிட்டு திரியாக்கிட்டு இந்த திரியை நாம் தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிறோம். வெள்ளெருக்கன் திரி தீபம்னு சொல்கிறது. இந்த வெள்ளெருக்கன் திரியை வச்சு வீட்டின் பூஜை அறையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று ஒரு அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெயோ பசுநெய்யோ ஊற்றிட்டு வெள்ளெருக்கன் திரியை போட்டுட்டு தீபம் போடணும். இந்த வெள்ளெருக்கன் தீபம் போட்டு மனசார நீங்கள் கிழக்கு பக்கமாக உக்காந்து விரும்பிய ஆணோ பெண்ணோ யாராக இருப்பினும் அவர்கள் வசியமாக வேண்டும் என மனதார பிரார்த்தித்து வேண்டிக் கொள்ள வேண்டும் இறைவனிடத்தில். தொடர்ந்து இந்த வெள்ளெருக்கன் நூல் திரியை 7 நாட்கள் நீங்கள் போடலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அது வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாட்கள் காலை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 3 to 5 இந்த டைமிங்கில் நீங்கள் அதை போடணும். நீங்கள் கிழக்கு முகமாக உட்காந்துட்டு அந்த விரும்புபவர்கள் உங்களை வந்து அடைய வேண்டும், உங்களோடு பேச வேண்டும், பழக வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும் என இறைவனிடத்தில் பிரார்த்தித்துட்டு இந்த தீபத்தை 7 நாட்கள் தொடர்ந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறாங்க, உங்களை விட்டு போனவங்க யாராக இருப்பினும் உங்களை வேண்டவே வேணாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போனவங்க கூட உங்களை வந்து அடைவார்கள். உங்களின் மீது தனி பிரியத்தை செலுத்துவார்கள். இது ஒரு நல்ல ஒரு முறையாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வசியமாகணும், ராஜவசியம் பணவசியம், இதுக்குன்னா வியாபாரம் செய்கிற இடத்துல வெள்ளருக்க நூல் திரியால் தீபம் போட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக வியாபாரம் செய்கிற இடத்துல தீபம் டெய்லி போடுவீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பஞ்சு திரி பயன்படுத்துவீங்க. பஞ்சு திரியை வந்து நீக்கிட்டு இந்த வெள்ளருக்கன் திரியை போட்டு டெய்லி தீபம் ஏற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா வெள்ளருக்கன் நூல் திரி எரியும் இடத்திலே ராஜவசியம் சித்திக்கும், பணவசியம் சித்திக்கும், வியாபார விஷயம் சித்திக்கும். இதன் மூலமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கி, வியாபார தடைகள் நீங்கி, பண தடைகள் நீங்கி உங்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இந்த டெக்னிக்கையும் பயன்படுத்தி பாருங்கள். வெள்ளருக்கன் நூல் திரியை வந்து அதாவது அந்த வெள்ளருக்கன் செடியிலிருந்து தண்டை வந்து உருவி அந்த தண்டை காய வச்சு அதை வந்து இடுப்புக்கு அரணான் கொடியாக கட்டிக்கும் போது நமக்கு வந்து அதாவது இதை வந்து குழந்தைங்களுக்கு கட்டுவாங்க. இப்படி கட்டிக்கிட்டா குழந்தைங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன இந்த கண் திருஷ்டி பிரச்சனை, அழுதுகிட்டே இருக்கிறது மாதிரியான பிரச்சனைலாம் நீங்கி குழந்தை வந்து நல்லா சேமமாக வளரும். இந்த வீடியோவில் இந்த வெள்ளருக்க நூல் திரியினுடைய சிறப்புகளை சொன்னேன். நீங்கள் இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பயனடைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.